சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தெய்வம் நம்ம வீட்டில் வந்து எதில் குடியிருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம சொல்ல போகிறோங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் தெய்வ கடாட்சம் வந்து நிறைஞ்சிருக்குங்க. அது அப்படின்னு ஒரு ஐதீகம் உண்டுங்க. அது வந்து அந்த தெய்வாம்சம் பொருந்திய பொருட்கள் வந்து எப்பவுமே நம்ம நிரம்பி இருக்கணும். அதாவது அது எப்பவுமே ஃபுல்லாக நம்பி இருக்கணும். அதே மாதிரி சுத்தமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எதில் அப்படிங்கிறத இப்போ நாங்கள் சொல்ல போகிறோம், நல்லா கேட்டுக்குங்க. உப்பு ஜாடிங்க. உப்பு அதாவது உப்பு சட்டி, மண் சட்டிலேயோ இல்லை ஜாடிலேயோ வைப்பாங்க. மற்றபடி பிளாஸ்டிக் டப்பா, கண்ணாடி இந்த மாதிரி எந்த பொருளையும் வைக்கக்கூடாதுங்க. சட்டிலேயோ அல்லது ஜாடிலேயோ வைங்க. அந்த உப்பு சட்டியில் வந்து அன்னலட்சுமி குடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஐதீகம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை பெட்டிங்க. அஞ்சரை பெட்டியில் வந்து மகாலட்சுமி குடி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம செலவு டப்பான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சமையல் அறையில் வச்சிருப்ப செலவு டப்பா. அதில் வந்து எப்போவுமே ஒரு காசு போட்டு வைங்க. அந்த வெந்தயத்துக்குள்ளே காசு போட்டு வைங்க. அது வந்து மகாலட்சுமி தங்குன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஊறுகாய் பாட்டிலுங்க. அதாவது ஊறுகாய் இருக்கிற இடத்துல வந்து குபேரன் எப்பவுமே குடியிருப்பாருன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் பொடிங்க. மஞ்சள் பொடி வந்து அம்மனுக்கு உகந்தது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் அம்மன் வந்து அஞ்சரை பெட்டியில் குடியிருக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தா அப்படின்னா துவரம் பருப்புங்க. துவரம் பருப்பில் வந்து நம்ம இந்த நம்ம அப்பன் முருகன் தான் வந்து குடியிருப்பாருன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் பானைங்க. அதாவது நம்ம தண்ணி வைக்கிற சாலு, அண்டா இந்த மாதிரிங்க. அதில் வந்து நம்ம குலதெய்வமே குடியிருக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அரிசி பானைங்க. அரிசி பானையில் வந்து சிவன் இருப்பாருன்னு சொல்லுவாங்க. இவை அனைத்துமே வந்துங்க எப்பவுமே நம்பியும் சுத்தமாகவும் இருக்கணும். அதாவது அரிசி பானை அப்படின்னா நம்ம வந்து ஒரு மூட்டையாக அரிசி எடுப்போம், ஒரு சிப்பமாக எடுப்போம். அந்த சாக்கில் வச்சு நம்ம அப்படியே பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்தக்கூடாதுங்க. அது அதில் இருக்கிற அரிசி வந்து ஏதாவது ஒரு பாத்திரம், அரிசிக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சு அதில் போட்டு அந்த படியும், அதாவது ஆளாக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த படி அளக்கிற படியும் அரிசியும் எப்பவுமே ஒன்றா இருக்கணுங்க. அந்த மாதிரி வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா, அந்த பாத்திரம் சுத்தமாக வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா, எப்பவுமே நிரம்பி வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம சொன்னது எல்லாமே நிரம்பி வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து செல்வம் சேருங்க. செல்வ கடாசம் எப்பவுமே இருக்கும். மகாலட்சுமி தங்கி இருக்குங்க. வீட்டில் வந்து சுபட்சமாக இருக்கலாம். எந்த நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாங்க. பணங்காசு ஒன்று இருந்தாவே மனசில் வந்து நிம்மதி வந்துடுங்க. பணங்காசு இல்லைன்னா தான் வருத்தம் வருங்க. அதனால் இது எல்லாமே சுத்தமாகவும் நிரம்பியும் எப்பவுமே வச்சுருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. முடிஞ்சால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்கி நிரப்பி வைங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம்ம இந்த சேனல் புதுசு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.